வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? மன ஆரோக்கியம். மன ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மனநலம் லேசாக பாதிக்கப்பட்டு, அதாவது மன அமைதி இழக்கிறவங்க வந்து ஆரம்ப நிலையில் எப்படி இருப்பாங்க? அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட புலம்புவாங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு ரொம்ப நேரம் புலம்பிகிட்டு இருப்பாங்க. அடுத்து சரி தனிமையாக போய் எங்கேயாவது இருக்க மாட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்து தனக்கு பிடிச்ச உணவை வந்து நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்புறம் தூக்கம் சரியாக இருக்காது. அப்புறம் நடுவில் நள்ளிரவில் எந்திரிச்சிட்டாங்கன்னா திரும்பி வந்து அப்படியே புரண்டு புரண்டு படுப்பாங்களே தவிர அவங்களுக்கு தூக்கம் வராது. அப்புறம் அவங்க வந்து எளிதாக சிகரெட்டு, மது வகைகள், இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாவாங்க. இந்த மாதிரி இது ஆரம்ப காலத்தில், அதாவது மன அமைதி இழக்கிறவங்க ஆரம்ப காலத்தில் இருக்கிறப்பவே வந்து அதை வந்து மாற்றிக்கலாம். போய் மனநல மருத்துவரை போய் பார்த்து மருந்து எடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் அதெல்லாம் காட்டிலும் நம்மளாவே கொஞ்சம் நம்ம நடவடிக்கைகள், நம்மளை நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கிட்டு நம்ம மன ஆரோக்கியத்தை நம்மவே மே மேம்படுத்திக்கலாம். இதை வந்து ஆரம்பத்தில் நம்ம மன அமைதி ஒரு மாதிரி இழக்கிற மாதிரி நம்ம இருக்கிறப்ப நம்ம என்னென்ன செய்யலாம்? முதல்ல வந்து தனிமையை தவிர்க்கணும். தனிமையாக ஒரு இடத்துல இருக்கிறப்ப தான் வந்து நமக்கு எல்லா விதமான ஒரு சிந்தனையும் வரும். அதாவது நம்ம வந்து மனசுக்குள்ளே அப்படியே போட்டு ரொம்ப குழம்பிக்கிட்டு உழட்டிக்கிட்டு என்ன இதில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பாதிப்பாயிருவாங்க. அதனால் தனிமையை வந்து தவிர்க்கணும். ரெண்டாவது, எப்பப்போ முடியுமோ பிடிச்ச நண்பர்களோட வெளியில் போயிட்டு வர்றது, இதெல்லாம் செய்யணும். அடுத்து இசை, பிடிச்சமான இசையை கேட்கலாம். அப்புறம் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னென்னா நடைப்பயிற்சி. காலார நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா நடந்தோன்னாலே மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அடுத்து குறிப்பாக செய்ய வேண்டியது வந்து தியானம். அதாவது நல்ல தனிமையாக ஒரு இடத்துல அமர்ந்து மூச்சு மட்டும் நல்லா கவனித்து தியானம் செஞ்சிங்கன்னா அது அதை செஞ்சு பழகிட்டோன்னா அது தியானத்தோட அருமை நமக்கு நல்லா தெரியும். நல்லா எவ்வளவு தான் பெரிய ஒரு ஆரவாரம் நடந்தால் கூட நம்ம மனசு வந்து நல்லா அமைதியாகவே இருக்கும். அதுதான் வந்து தியானத்தோட மகிமை. என்ன, அதனால் தியானம் செய்ய பழகிட்டிங்கன்னா வந்து எந்த ஒரு சூ சூழ்நிலையிலையும் வந்து நீங்கள் மன அமைதியை வந்து இழக்க மாட்டீங்க. இதெல்லாம் கொஞ்சம் நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.